ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மேசராசி மேசலக்கண நேர்களே, உங்களுக்கு சூரிய திசையில் செவ்வாய் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்துக்கு மூன்றாம் பாவகத்தின் பதிவாகும். அதாவது மூன்றாம் பாவம் மிதனத்தின் பதிவாகும். ஓகேங்களா? அப்போ மிதனத்தில் என்னென்ன சாரம் இருக்குது அப்படி வரிசையாக பார்த்துருவோம். முன்ன இந்த திசை, அதை சூரிய திசை என்பது ஐந்து கூடியவன் திசை திசையாகும். புத்தி என்பது ஒன்று கூடிய எட்டு கூடியவன் புத்தியாகும். அப்போ உங்கள் சூரிய திசையானது இந்த அமைப்புக்கு ஆறு வருடம் காலம் வரை இருக்கும், செயல்பாட்டில் இருக்கும் உங்களுக்கு. அப்போ புத்தி பார்த்தீங்கன்னா செவ்வாய் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நாலு மாதம் ஆறு நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மிதுனத்தில் <clears throat> இந்த மூன்றாம் பாவத்தில் அப்போ மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சாரங்கள் இருக்குது? அப்போ பார்த்தீங்கன்னா மிருகசீடம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் அங்கே இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாதிரை ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் நாலாம் பாதம் முழு பாதங்கள் அங்கே இருக்கும். அப்புறம் பூரட்டாதி இது புனர்பூசம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் மொத்தம் ஒம்பது பாதங்கள் இருக்கும். அப்போ அந்த சுயசாரமான மிருகசீர மிருகசீரத்தில் அப்போ செவ்வாய் பகவான் அங்கே போனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு இந்த மாதிரி செவ்வாய் அங்கே அந்த செவ்வாய் அங்கே போய் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் அவர் சுயசாரத்துலேயே அப்போ ஒன்று கூட எட்டு கோடி சாரத்துலேயே பயணிக்கும் போது அப்போ இந்த திசையில் இந்த புத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து கோடி புத்தி. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம நாம் இடம் விட்டு இடம் மாறுவோம். அவர் தைரியம் வீரியம் இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு அதிக அதிக அதிகத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊரு டு ஊர், அப்போ தைரிய வீரியம் இடம் விட்டு இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐந்து ஐந்து கோடி திசையாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் அப்போ திருமணத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு பே கொஞ்சம் உஷாராக ஒரு பெண்கள் சில பேர் கட்டுறது. ஓகேங்களா? அது காம திரிகோணம் விடுவார் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெண்கள் விஷயத்தை பார்த்து உஷாராக சூதானமாக இருப்பது நல்லது. அப்போ இந்த மாதிரி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா மூணில் அதான் மூணில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு எட்டு கோடி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு இடம் மாற்றமும் நல்ல ஒரு மு முயற்சியும் நல்ல செயல்திறனும் நீங்கள் முயற்சிப்பீங்க. ஆனால் முயற்சித்தாலும் அவர் பார்த்தீங்கன்னா அங்கே செவ்வாய் அங்கேருந்து நான் ஆறாம் இடத்தை பார்ப்பார், நாலாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பார். அப்போ ஆறாம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உங்களோட செயல்பாட்டு உங்களுக்கு வீரியத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன தடை தாமதங்கள் வரும், கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும். பிரச்சனை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா நான் மூணுக்கு அது நாலு, மூணுக்கு அது நான் நாலாம் பாருங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன தான் இருந்தாலும் அந்த ஆறாம் அந்த ஆறாம் இடங்கிறத அந்த தன்மை கொடுத்துருவார். ஓகேங்களா? அந்த ஸ்டேஷனு பஞ்சாயத்து இந்த மாதிரி தன்மை கொடுப்பாரு. நம்ம பார்த்து உஷாராக சூதானமாக இருப்பது கொஞ்சம் நல்லதுங்க. ஓகேங்களா? அப்போ ஏழாம் முறை ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அப்போ ஏழாம் முறை ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த மாதிரி ஒன்று ஒன்று கூட எட்டு கோடி சாத்துன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு தூரத்து பயணம் ஒரு ஆன்மீக பயணம் இதெல்லாம் கொஞ்சம் போகிறது கொஞ்சம் பார்த்து போகணும். இரவு நேர பயணத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். அப்போ தந்தையார்கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பேசணும். ஊர் பெரிய மனுஷன்கிட்ட கொஞ்சம் பார்த்து கவனமாக பேசணும், ஒரு ஈர்ப்போட பேசணும். அப்போ எட்டாம் மாதிரி பத்தாம் இடத்தை பார்ப்பார். அப்போ தொழிலில் நம்ம கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ தொழிலில் ஒரு க க கவனத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியூரில் தொழில் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இங்கேருந்து தொழில் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சற்று கவனமாக இருக்கணுங்க. தொழில் கொடுத்து கொடுத்து வாங்குறது கொடுத்து வாங்குறது, அது பேர் புகழ் பட்டத்து பட்டப்படி படிக்கிறவங்க இது எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதானமாக இருக்கிறது. ஒரு மாமியார் விஷயத்தில் உஷார் கொஞ்சம் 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 பா கொஞ்சம் பாகுபாடு இல்லாமல் கொஞ்சம் பொதுப்படையாக இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ தொழிலில் உங்களுக்கு இப்போ கட்டாயம் பார்த்தீங்கன்னா தொழில் பட்டப்படிப்பு இந்த பேரு புகழ் இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொஞ்சம் ரகசியத்தை காக்கக்கூடிய அமைப்பு இந்த அந்த அமைப்பில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருவாதிரை சாரத்தில் செவ்வாய் பகவான் இருந்து புத்தி நடத்தினா உங்களுக்கு என்ன இந்த ஐந்து கோடி தசா தசா புத்தியில் இந்த ஒன்று கோடி எட்டு கோடி புத்தி இதுக்கு திருவாதிரையிலேருந்து நடத்தினா ராகுவோட சாரத்துலேருந்து நடத்தினா என்ன பலன் அப்படின்னு பார்த்தாக்கா திருவாதிரை சாரத்துலேருந்து நான் பலன் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பலன் பலனாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். ஓகேங்களா? அப்போ பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் வீரியம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா சில வீரியம்னா வீரிய வீரிய ப பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ வீரிய பிரச்சனை அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக சூதானமாக இருக்கணும். ஓகேங்களா? அது கொஞ்சம் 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 நம்ம கரெக்ட் கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணி போ போய்கிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தீ சம்மந்தப்பட்டது, நெருப்பு சம்மந்தப்பட்டது, இந்த எலக்ட்ரிஷன் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி வேலையில் இந்த மாதிரி டைமில் வந்து ஒரு ஒரு ஆர்வத்தை காட்டும். ஓகேங்களா? அந்த மாதிரி செயல்பாட்டு நம்ம கொடுக்குங்க.
இந்த ராகு ராகு சாரத்து மேலே போய் திருவாதிரை செ செவ்வாய் பயணிக்கிறனால பார்த்தீங்கன்னா எட்டு கோடினா பார்த்தீங்கன்னாக்கா கண் கட்டாயமாக பார்த்தீங்கன்னா இரவு கா இரவு நேரங்களில் தான் நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் உஷாரா சூ சூதானமாக இருப்பது நல்லது. அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அப்பப்போ பார்த்தீங்கன்னா ம மனசில் பார்த்தீங்கன்னா ஒரு உடம்புல ஒரு எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். ம மனசு ஒரு டென் டென்ஷன் இருக்கும். மனசு ஒரு அலப்பாயும், ஒரு கண்ட்ரோல் க கண்ட்ரோல் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தா எல்லாம் எல்லாம் கொஞ்சம் மனசு கொஞ்சம் வேகமாக செயல்படுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி டைமில் பார்த்து பார்த்தீங்கன்னா சொ சொத்த புல் சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, ஒரு முடி ஒரு முடி முடி கொட்டுறது, இந்த மாதிரி பிரச்சனை நம்மளுக்கு அப்போ அவ்வப்போது வர வர மாதிரி வ வருங்க. அதை கால அப்படி இப்படி டைமுக்கு சரியாக போயிடும். நீங்கள் வந்து பயந்துக்க வேண்டாம். அடுத்தது புனர்பூச சாரத்திலிருந்து புத்தி நடத்தினா என்ன பலன் அப்படின்னா, புனர்பூச சாரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லக்கணத்துக்கு பன்னெண்டு கோடி ஒம்பது கூடையவன். ஓகேங்களா? அப்போ ஒம்பது கூடையவன், அப்போ ஒம்பது ஒன்பதாம் இடத்தை அவர் பார்க்குறாரு. அப்போ ஏழாம் முறையை பார்க்குறாரு அவர். ஓகேங்களா? அப்போ ஏழாம் முறையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்புறம் அவரோட சாதனை அவர் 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 இடத்த பார்க்குறாரு. ஓகேங்களா? அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஏதோ ஒரு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு த த ஒரு ஒரு த தந்தையாரை இந்த இந்த காலகட்டங்களில் தந்தையார் ஆசையை நிறைவேற்றி கொடுப்போம். ஒரு ஊர் பெரிய மனுஷன் நம்மளும் ஒரு சொன்ன வேலையை நம்ம முடிச்சு கொடுப்போம். இல்லை ஒரு வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ ஒரு ஒரு தூரத்தை ஒரு ஆன்மீக பயணம் இதெல்லாம் போகக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு சுப விரயம் இது இந்த மாதிரி கா காலகட்டம் தான் நடக்கும். ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஒரு பாதிப்புலாம் கிடையாதுங்க. அது வந்து ஒம்பது கோடி பன்னெண்டு கோடி சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது அது மூணு பக்கம் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று எட்டு கோடி ச நடத்துகிற பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஒரு அலைச்சல் கொடுக்கும். திடீர்னு ஊர் விட்டு ஊர் இந்த பயணத்தை இந்த மாதிரி கொடுக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஆயில் காப்பீடு திட்டம் இந்த இந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இந்த வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வரக்கூடிய வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் கொஞ்சம் பெருசாக பாதிப்புல இருக்காது, நல்லாயிருக்கும். ஸோ இது பயணித்து பாருங்கள். இப்போ பார்த்து சிறப்பாக பயணிங்க, சிறப்பாக நல்லா இருப்பீங்க. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.